இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி குழம்பு செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோன்னா வாசனையாக ரொம்பவே சுவையாக இருக்கும். இது கூடவே ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், இது ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழியை உப்பு, மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எண்ணெயிலேயே கோழி நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வேகணும். இதில் மசாலா பொருட்கள் இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே மிளகு, சீரகம் ரெண்டையும் சேர்த்து அரைச்ச பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கோழிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கோழி நல்லா வேகிறதுக்கும் குழம்புக்கு தேவையான அளவும் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு குக்கர் மூடி ஒரு 3 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் நல்லாவே வெந்துருச்சு. அவ்வளோதான், டேஸ்டான நாட்டுக்கோழி குழம்பு தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.